ஒரு நான் பார்த்த ஒரு விஷயம் எனக்கு பாதிச்சுது. என்னென்னா, நமக்கு இந்தியாவிலேருந்து நிறைய பேர் ஃபாரினில் போயிட்டு அவங்க லைஃப்பை வந்து தொலைச்சிடுறாங்க அவங்க ஃபேமிலிக்காக. ஸோ அதை பதிவு பண்ணணும்னு பார்க்குறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணியிருக்கும் போது இந்த மெட்ரோலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு நார்த் இந்தியன்ஸ் வந்து இங்கே வேலை பார்ப்பாங்க அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு. அதுக்காக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சம்பாதிச்சா அங்கே அனுப்பிச்சு அவங்க நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. இதே மாதிரி தான் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் மாதிரி நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் இங்கே உள்நாட்டில் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒரு தொழில் செய்ய முடியாமல் அங்கே போகிறாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கோ தமிழர்களுக்கோ ஒரு பெருமை கிடையாது. நம்ம தமிழர்கள் வந்து இப்போ ஒரு அமெரிக்காவுக்கு போகிறாங்க, ஆன்சைட் போகிறாங்க, ஒரு சாஃப்ட்வேர் இல்லைன்னா ஒரு சயின்டிஸ்டாக இருக்காங்கன்னா அது நமக்கு மிகப்பெரிய பெருமை. ஆனால் வெளிநாட்டில் வந்து வெறும் கூலி தொழிலாக போய் வேலை செய்யறதுங்கிறது அவங்க லைஃபே போயிடும். அதை டாக்குமெண்ட் பண்ணுங்கிறது தான் எனக்கு இந்த படம் பண்ணது மிக முக்கியமான காரணம். இதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தவர் டேரக்டர் சம்பத்குமார் சார், ப்ளஸ் எங்கள் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வந்து. படம் அந்த வேலு கேரக்டர் வந்து ஊரில் வந்து கடையை கட்டி செட்டில் ஆனாரா இல்லை திரும்ப சிங்கப்பூர் போனாங்கிறது தான் கிளைமேக்ஸ். ஸோ வாய்ப்பு இருக்கும்போது இது தேட்டரில் ரிலீஸ் ஆகும், ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகும், நீங்கள் பார்க்கலாம். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க.
If you have any questions related to the movie and how the process of the movie happens, you can ask it.
இல்லை கொஸ்டின்ஸே இல்லையா? இல்லை கேட்கறதுக்கு பயமா? யாரும் தைரியசாலியே இல்லையா? ஆ,
இந்த படத்தை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு மொத்தமா எத்தனை நாள் ஆச்சு?
30 டேஸ்.
30 டேஸ்
ஆக்சுவலாக சினிமாவில் வந்து ரியல் பட்ஜெட் சொல்ல மாட்டாங்க. இப்போ கூட 100 கோடி பட்ஜெட்டு 1000 கோடி வசூலுமாங்கல்ல. அதனால் அது பிஸ்னஸ்ங்கிறதுனால ஆன் the ரெக்கார்டாக சொல்ல முடியாது. இது இண்டிபெண்டன்ட் மூவி தான். உட்காருங்க உட்காருங்க, நீங்கள் கேட்டு உட்காருங்க. இப்படியே பேசலாம், சவுண்ட் இன்னும் டிஸ்டர்ப் ஆகுது. பட்ஜெட்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் மூவின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு இண்டிபெண்டன்ட் மூவி தெரியும்? இல்லை, அதான் இண்டிபெண்டன்ட் மூவினா எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ இண்டிபெண்டன்ட் மூவி இல்லை, சில பேருக்கு பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கூட நீங்கள் ஷார்ட்டை சொல்லிட்டு வெளியே போயிடலாம். ஏன்னா இருக்க மொத்த மீட்டிங்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக காது கேட்கணும் நீங்கள்.
என்னென்னா, நம்ம ஒரு படம் உங்களுக்கு நான் வந்து காட்டுறோம், உங்களை மதித்து காட்டுறோம். நீங்கள் தான் future students and you are the future பில்லர்னு. So படம் பார்க்கும்போது நீங்கள் பேசுகிறது எப்படின்னா, நம்ம ஒரு பெரிய ஒரு மகாபலிபுரம் சிற்பம் மாதிரி போய் அதில் போய் கிறுக்கி வைப்பாங்க பார்த்தீங்களா, அதோட வேல்யூ தெரியாமல் யார் பண்ணுவாங்கன்னா இல்லிட்ரேட் தான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நாளைக்கு நீங்களும் டேரக்டராக போகிறீங்க, ஒரு டெக்னீஷியன்ஸ் ஆக போகிறீங்க அப்படிங்கும்போது இந்த படம்னு சொல்லலை, யாராவது உங்களுக்கு வந்து படம் காட்டுறாங்கன்னா நாங்கள் உங்களை கெஸ்ட்டாக மதித்து தான் இந்த படத்தை காட்டுறோம். அதே மாதிரி அது உங்களுக்கு படம் பிடிக்கல இல்லை விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பேசாமல் சைலண்டாக எந்திரிச்சு போகிறது தான் அந்த படத்துக்கு அந்த டெக்னீஷியன் கொடுக்குற மரியாதை. நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களே நீங்கள் அவமதிக்கிற மாதிரி ஆகிடும். அது இந்த படத்துக்கும் இல்லை, ஃப்யூச்சரில் எந்த படத்துக்கும் அதை பண்ணாதீங்க. அது வந்து ஏன்னா நீங்கள் எல்லாம் ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க, விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸு. ஈவன் ஏதாவது ஒரு ஆர்ட் ஒர்க் அவங்கள்ட்ட வந்து காட்டுறோம், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சைலண்டாக பாருங்கள்.
என்னன்னு அவங்க சொல்கிறேன். ப்ரொடியூசர்
இல்லை என்னோடய ஜானர் இது கிடையாது, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா சைலண்டாக போட்டலாம், இல்லைன்னா தூங்காவது செஞ்சிடலாம், அது பெட்ரு. அதோட அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது வந்து அவமதிக்கமான செயல், அது உங்களை அவமதிக்கிறது, அதான் விஷயம். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க. லேடிஸ் யாருமே கேட்க மாட்டாங்களா? மௌன விரதமா? முடிச்சுக்கலாமா?
ஜென்ரலாக இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் எப்படி வரும்?
என்னன்னா இது நார்மலான ஒரு ஃபேமிலி ட்ராமா தான், இல்லை பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்காது. ஒரு லைஃப்பில் இருக்கக்கூடிய பெயின். ஏன்னா இப்போ தான் நீங்கள் வந்திருக்கீங்க காலேஜுக்கு, இதுக்கப்புறம் வெளியே போகும்போது தான் ரியல் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண போகிறீங்க. கிட்டத்தட்ட இங்கேயும் உங்களையும் ஏதாவது ஒரு வேலைக்கு எடுத்து இஎம்ஐயை கட்ட வச்சுருவாங்க. ஒரு வீடு வாங்க வைக்கிறதோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஃப்ரிட்ஜு காருன்னு வாங்க வச்சுட்டு அந்த இஎம்ஐக்கு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு லைஃப்குள்ளே போய் மாட்டினீங்கன்னா அது ட்ராப். அதை பண்ணாமல் நம்மளும் நம்ம ஃபேமிலியும் சந்தோஷமாக இருக்கணும், நம்ம நாடும் வீடும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ கான்ட்ரிபியூஷன் மற்ற பேருக்கும் பண்ணுறது தான் இது. அதுக்காக தான் இந்த படத்தையே பண்ணது. Thank you.
ப்ரொடியூசர்னே சொல்ல சொல்கிறேன். கோ ப்ரொடியூசர் வேணாம், ப்ரொடியூசர்னு சொல்கிறேன்.
இப்போ நிறைய இடத்துல மேட்ச் கட்டே கண்டினியூ ஆகுது. தென் ஃபிளிக்கர் ஆச்சு அங்கங்க சம்திங் ப்ரொடக்ஷன்லேயே.
இல்லை ஃப்ளிக்கர்னா இது ஷர்ட்டா?
லைக் இப்போ ஒரு ஷார்ட் பார்த்தேன், ஷர்ட்ல லைக் இங்க வந்து ஃபிளிக்கர் ஆகும்.
அது ஃப்ளிக்கர் இல்லை, அது பேர் ஜிட்ரிங்னு பேர். அது உங்களுக்கு 24 ஃப்ரேம்ஸ் பண்ணுவோம். இது நாங்கள் டிஎஸ்எல்ஆர்ல தான் எடுத்தது. இது ரெட்டு அலெக்சாலாம் எடுக்கல. இண்டிபெண்டன்ட் மூவிங்கிறதுனால டிஎஸ்எல்ஆரில் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு. அது போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் இல்லை, ஷூட் பண்ணும்போதே அந்த ப்ராப்ளம் இருக்கும்.
இல்ல, நிறைய இடங்கள்ல ஷார்ட் அப்படியே சிங்கிள் ஷாட் எடுத்த மாதிரி இருந்தது. லைக் நீங்க இப்போ சில ஷார்ட் வேற மாதிரி நடுவுல இன்சர்ட்ஸ் வைப்பாங்க, எங்கேயுமே இன்சர்ட்ஸே பார்க்க முடியல. லைக் இது எதனால? ஏன்னா ஒரு மூவில இல்ல ஒரு மூவிக்கு தேவையானது இன்சர்ட் ஷார்ட்ஸ், அப்புறம் நிறைய ஃபுட்டேஜ் தேவை. எனக்கு படம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, எடிட்டருக்கு ஃபுட்டேஜ் நிறைய இல்லாததுனால.
இப்படியே எடுத்ததுனால இல்லை ஏதாவது ஷார்டேஜ் ஆஃப் டைமா இல்லை ப்ரொடக்ஷனில் கம்மி அமௌண்ட்ல எடுத்ததுனால இல்லை எனி ப்ராப்ளம்?
அதாவது கம்மி அமௌண்ட்டுக்கான இல்லை, ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான எமோஷ்னல் படங்கள்ல நிறைய கட்டு போக முடியாது. நீங்கள் நிறைய கட் பண்ணும்போது எடிட்டிங் வந்து பிளிங்க் ஆஃப் அன் ஐன்னு ஒரு புக் இருக்குது, முடிஞ்சால் படித்து பாருங்கள். பிளிங்க் ஆஃப் அன் ஐன் அமேசானில் கூட கிடைக்கும். ஸோ நீங்கள் எவ்ரி டைம் நீங்கள் கட் பண்ணும்போது ஆடியன்ஸுக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி கட் ஆகும். ஸோ நம்ம லென்த்து ஷார்ட் போகலான்னு பார்த்தோம்.
Mic on பண்ணி.
லென்த்து ஷார்ட் தான் போகணும்னு பார்த்தோம். இப்போ இது இண்டிபெண்டன்ட் மூவின்னு சொல்லும்போது என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்துருப்பீங்க, அந்த பெரியவர் பேசிட்டு இருப்பார் பார்த்தீங்களா லைஃப்பை பற்றி. அதாவது நான் இந்த பில்டிங் கட்டும்போது வந்தேன், இதுக்கு ஒரு கடன் வாங்கினேன், அங்கே ஒரு கடன் வாங்கினேன், மொத்த வாழ்க்கையும் போயிடுச்சுன்னு பாருல. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, அது ப்ரொடக்ஷன் பொறுத்து இருக்கு. ஏன்னா இண்டிபெண்ட்டும் போது மேபி ஒரு 3 to 4 members இருப்பாங்க ஏடியா. அண்ட் then இண்டிபெண்ட்டும் போது அந்த ஷார்டேஜ் of
இல்லை, 3 to 4 மெம்பர்ஸ்னால் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டினியூட்டி பார்க்கணும்.
ஆ,
கண்டினியூட்டி லைக் நீங்கள் பேசுறது கண்டினியூட்டி
இல்லை, 3 to 4 members சொன்னீங்கல்ல, யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏடியில் சொல்கிறேன் நான். இப்போ கண்டினியூட்டி பார்க்க ஒரு ஏடி இருப்பாரு. அண்ட் then ஒரு ஸ்கிரிப்ட் இங்கே ஆர்டிஸ்ட் எந்த பொசிஷன்ல இருக்கும்னு பார்க்கறதுக்கு ஒரு ஏடி இருப்பாரு. ஃப்ரேமுக்குள்ள ஹெட் காப்பி என்ன வேணும்ன்றது பார்க்க ஒரு பேர் இருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அண்ட் ஒரு ஒரு சீனுக்கு என்ன தேவையோ அந்த சீனுக்கான மெம்பர்ஸ் இருப்பாங்க.
மொத்தம் 10 பேர் இருப்பாங்களா?
இல்லை, அதுதான் சொல்றேன்ல, நான் படத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ depends upon the script.
இல்லை, நான் அது இந்த சீனில் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் நிறைய மீட்டிங் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல. ஸோ ஒரு ரஃபாக சொல்லுங்கள். ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருந்திருப்பாங்க, கேமராமேன்ஸு, ஃபோக்கஸ் புல்லரு, இது மாதிரி எத்தனை பேர் இருந்திருப்பாங்க?
Minimum 10 members.
அந்த சீனில் இருந்தது ரெண்டே பேர் தான். ஒன்று நானும், இன்னொன்று அந்த ஆக்டர். நான் போய் கேமரா ஆன் பண்ணிவிட்டு வந்து நடிச்சுட்டு திரும்ப போய் ஆஃப் பண்ணுவேன். நான் மட்டும் தான் இந்த படம் ஷூட் பண்ணும்போது க்ரூ வந்து யாரும் வரல, நான் மட்டும் தான் சிங்கப்பூர் போயிருந்தேன். ஸோ நான் ஜென்ரலாக சொல்கிறது என்னென்னா, ஒரு படம் பண்ணோம்னா எனக்கு ப்ரொடியூசர் வேணும், ஆர்டிஸ்ட் கால் ஷீட் வேணும், எனக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேணும், இப்படி எல்லாம் வேணும் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மூவ் ஆன் பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ தூரம் இண்டிபெண்ட்டாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் படம் பண்ண முடியும். ஏன்னா நான் பேசிக்கலி நான் கேமராமேன், தரமணி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு. ஸோ அதனால் எனக்கு கேமரா தெரியும். இது வந்து ஆட்டோ ஃபோக்கஸ் தான் கேமரா. நம்ம ட்ராக்கர் பண்ணிட்டோம்னா அதில் ட்ராக் பண்ணிடும். ஸோ நான் ஆன் பண்ணிவிட்டு போய் நடிச்சுட்டு திரும்ப வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சீனை திரும்ப ரிப்ளை பண்ணி பார்ப்பேன். சவுண்டு பார்த்தீங்கன்னா என் மொபைலில் தான் இருக்கும், என் மொபைல் கையில் இருக்கும் லைவ் சவுண்டு, ஏன்னா டப்பிங்க்கு வேணும். ஸோ நாங்கள் இண்டிபெண்டன்ட் மூவிங்கிறது நீங்கள் நினைக்கிற இண்டிபெண்டை தாண்டி ரெண்டே பேர் தான், ரெண்டு பேரும் ஆக்டர். இப்போ எனக்கு க்ளோஸ்அப் எடுக்கும்போது அவர் ஆன் பண்ணுவார், அவருக்கு கேமரா பற்றி எதுவுமே தெரியாது. அந்த ரெட் கலர் பட்டனை ஆன் பண்ணுங்கன்னா ஆன் பண்ணுவார். நானே எனக்கு ஆக்ஷன் சொல்லிவிட்டு நடிச்சுட்டு திரும்ப கட் பண்ணுங்க அப்படின்னா அவர் கட் பண்ணிடுவார்.
ஸோ நீங்கள் இது ப்ரொடக்ஷனுக்காக நாங்கள் அப்படி ஷார்ட் கம்மி பண்ணல. நீங்கள் ஈவன் மணி சார் படங்கள் இல்லை மஜித் மஜிலி மாதிரி படங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் தான் நிறைய போவாங்க. மிசான் சீன் சொல்லுவாங்க. உங்களை கட் பண்ணி கட் பண்ணி போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ கொரியன் ஃபிலிம் பண்ணுறோம், ஒரு விக்ரம் மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம், லோகேஷ் கனகராஜ் மாதிரி பண்ணுறோன்னா நிறைய ஷார்ட்ஸ் வேணும். ஏன்னா அங்கே வந்து எமோஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்கில் தான் அங்கே ஹீரோவாக இருப்பாங்க. இந்த இதில் வந்து அவங்க லைஃப் இருக்கணும், ஸ்கிரிப்ட் தான் ஹீரோவாக இருக்கணும்னு பார்த்தோம். ஸ்கிரிப்ட் இருக்கணும் போது ஒரு ஸ்மூத்தாக ஒன்று இருக்கணுங்கிறது தான் பார்த்தோம். ஸோ ப்ரொடக்ஷனுக்காக கம்மியாக எடுக்கல, க்ரூ கம்மியாக இருந்தனாலும் நாங்கள் எடுக்கல. நாம் என்னென்னா இருக்கிறத வச்சுட்டு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுங்கிறதுக்காக பண்ணதான் இது. வேற சில பேர் தயங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன கேள்வி கேட்கலான்னு கேளுங்க உங்களுக்கு. ஏன்னா இது மாதிரி நீங்கள் கற்றுக்கலாம் எல்லாமே. ஏன்னா நான் உங்கள் ட்ரைலர்ஸ் பார்த்தேன், இந்த கில்லர், கூகை அதெல்லாம் பார்த்தேன். கிட்டத்தட்ட அதுவும் இண்டிபெண்டோட ஸ்டார்ட் அப் தான் அது என்னன்ட்டு. ஸோ நீங்கள் இப்போ ஃபியூச்சராக நீங்கள் நிறைய பேர் படம் பண்ணணும் வெளியே வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியா, அதாவது நம்ம என்ன சொல்ல, இண்டஸ்ட்ரி வந்து கிட்டத்தட்ட ஒரு சொல்லலாம் ஒரு சிண்டிகேட், ஒரு மாஃபியா மாதிரி இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் புதுசாக ஒரு ஆளை உள்ள என்ட்ரியாக விட மாட்டாங்க. ஒரு ஆக்டரோ ஒரு டைரக்டரோ ஈவன் ஒரு கேமராமேனை கூட உள்ளே விட மாட்டாங்க. ஆனால் கண்டென்ட் தான் ஹீரோ. எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு பாஸ் யார் அப்படின்னா ஆடியன்ஸ். ஸோ நீங்கள் ஆடியன்ஸை ரீச் ஆகிறதுக்கு இந்த மாதிரி இண்டிபெண்டன்ட் விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு படம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிரேக் த்ரூ பண்ணிட்டு போயிடலாம். இப்போ நான் ஒரு மஜித் மஜிலி படம்லாம் சொன்ன பார்த்தீங்களா, மொத்தமே 6 பேர் தான் இருப்பாங்க, ஒரு வண்டியிலே போயிடுவாங்க. அவர், அவங்க ஒய்ஃபு, அவங்க பொண்ணு 3 பேருமே ஆஸ்கார் அவார்டு வின்னர்ஸ். அதெல்லாம் எனக்கு ரோல் மாடல். இன்னொன்று சார்லி சாப்ளின் பார்த்தீங்கன்னா அவர் தான் நடிப்பார், எழுதுவார், மியூசிக் போடுவார், எல்லாமே பண்ணுவார். கேமரா ஆங்கிள்ஸ் கூட அவரே பண்ணிடுவார். ஸோ நீங்கள் யாரையாவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அடிமை. நீங்கள் ஒரு ஹீரோ கால் ஷீட் வெயிட் பண்ணீங்கன்னா அந்த ஹீரோ நினச்சா தான் படம் எடுப்பாங்க. ஒரு ப்ரொடியூசருக்கு நீங்கள் பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அடிமையாயிடுவீங்க. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்னென்னா அவரை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஒரு ரைட்டர் நினச்சா ஒரு பேப்பர் பேனா இருந்தால் எழுதிடுவார். ஒரு ஆர்ட், ஒரு பெயிண்டிங் பண்ணணும்னா ஒரு சின்ன ஒரு தெருவாக இருந்தால் கூட வரைஞ்சிட்டு போயிடுவாங்க. ஒரு மியூசிக் கம்போசர் அவர் பாட்டுக்கு டியூன் போட்டு நோட்ஸ் எடுத்துருவார். ஆனால் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து it's a team work. நாம் வந்து என்னென்னா ஒரு கேமராமேன், எடிட்டர் இவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கலாமே தவிர ஒரு சிண்டிகேட், ஒரு மாஃபியா மாதிரி அங்கே போய் நீங்கள் நினச்ச படத்தையும் எடுக்க முடியாது, அவங்க சொன்ன படத்தை எடுத்து உங்கள் பேரும் கெட்டு போகிறதுக்கு நீங்களாக நினச்சி ஒன்று பண்ணுறதுக்கு தான் இந்த இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கிங் இருக்குது. இந்த இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கிங்க்கு மிகப்பெரிய பிஸ்னஸ் இருக்குது, வேர்ல்டு மார்க்கெட்டே இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் இதை பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் தான் வந்து இப்போ தேட்டர்கள் கொண்டு வரோம், எங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் ஹெல்ப் பண்ணுறாங்க. ப்ளஸ் இதை ஓடிடியுமே நாங்களே அதுலேயும் சிண்டிகேட் இருக்குது. சிண்டிகேட்னா நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில பேர் தான் அதுக்குள்ளே வர முடியும். ஸோ இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 230 படம் வந்திருக்கு தமிழ் சினிமாவில். கிட்டத்தட்ட நீங்கள் அதில் ஒரு 50 படம் பார்த்துருந்தீங்கன்னா பெருசு, எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும். அப்போ ஒரு 180 ஃபிலிம்ஸ் வந்து டெட்டாக இருக்குது அப்படியே வந்து.
நீங்கள் சினிமா பொறுத்தளவுக்கு என்னென்னா பேசிக் பிரின்சிபல் தான். எந்த ஒரு பிஸ்னஸுமே போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வரலைன்னா நீங்கள் அடுத்து அந்த பிஸ்னஸை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் என்ன, நீங்கள் பண்ணலைன்னா உங்கள் ஃப்யூச்சர் என்ன ஆகும்? ஸோ நீங்கள் வெறும் ஃபிலிம் மேக்கிங்கு அந்த எடிட்டிங் மட்டும் கற்றுக்கிட்டா பத்தாது, மார்க்கெட்டிங் தெரியணும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரியணும், உங்கள் படத்தை எப்படி கொண்டு போய் ஒரு ஆடியன்ஸுக்கு கொண்டு வர்றதுன்னு. இதெல்லாம் தாண்டி பிஸ்னஸ் தெரியணும், இந்த படத்தோட வியூவர்ஸ் எங்கே இருக்காங்க அப்படின்னு. இப்போ நாங்கள் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா சினிபோவில் ஒரு ஷோ போட்டோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு 250 மெம்பர்ஸ் பார்த்தாங்க. அதுலேயே எங்களுக்கு ஒரு 1.5 lakh collection ஆயிடுச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய ஒரு சக்ஸஸ். அது எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ். நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அது தெரியும் என்னன்ட்டு. ஸோ இன் ஃபியூச்சர் இப்போ நாங்கள்லாம் வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துட்டோம். உங்களுக்கு போட்டியாக இருக்க போகிறது உங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள் இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இவங்களோட நீங்கள் எப்படி போட்டி போட போகிறீங்க? போட்டி போட்டு ஜெயிக்கணும். நீங்கள் யோசிக்கிறத விட அது சாட் ஜிபிடிலாம் வேகமாக யோசிக்கும். நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதணும்னா உங்களுக்கு வந்து 3லேருந்து 6 மாதம் ஆகும். ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாட் ஜிபிடி நினச்சதுன்னா 1 மணி நேரத்தில் எழுதும். ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை ஹையர் பண்ண மாட்டாங்க, சாஃப்ட்வேர் எடுத்துகிட்டு போட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு வேலை இல்லாமல் போகும். உங்களுக்கு வேலை இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்க முடியாது. இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்க முடியலன்னா நீங்கள் மேனுவல் ஜாபுக்கு தான் போய் ஆகணும். மேனுவல் ஜாப்ஸுக்கு ரோபோட்டிக்ஸ் வருது. ஸோ ஃப்யூச்சர் வந்து இது பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, இவ்வளோ சவால்கள் இருக்குது. இதெல்லாம் மீறி நீங்கள் கொண்டு வரணும்னா நீங்கள் மல்டி டேலண்டடாக இருக்கணும். நீங்கள் கேமரா பண்ணணும், எடிட்டிங் பண்ணணும், ஆக்டிங் பண்ணணும், எல்லாமே டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் எல்லாமே நீங்கள் கற்று வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களை கூப்பிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரே ஒரு தொழில் தெரியுது, உங்க கூட வந்திருக்கிற இன்னொரு ஆளுக்கு 4 தொழில் தெரிஞ்சால் யாரை வேலைக்கு எடுப்பாங்க? அந்த 4 பேர் எடுத்தது தான் எடுப்பாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சிங்கிள் சோர்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணாதீங்க, அது பெரிய ப்ராப்ளம். அதில் இன்னொரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, கேர்ள்ஸ் தப்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பல வேலைகள் பண்ணுற ஆட்கள், வீட்டில் குடும்பத்தையும் பார்ப்பாங்க, சமைப்பாங்க, வேலையும் பார்த்துட்டு புருஷனையும் சமாளிக்கிற அந்த ஒரு கெப்பாபிலிட்டி சின்ன வயசுலேருந்தே வந்துடும். பாய்ஸ் நீங்கள் தான் வந்து பெரிய ப்ராப்ளத்தில் மாட்ட போகிறது. ஏன்னா இது ஈஸியாக டிப்ரெஸ்ட் ஆகி சொல்லலாம், வேறு மாதிரியான தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிப்ரெஸ் போனுச்சுன்னா அது வேறு மாதிரி கொண்டு போயிடும். ஸோ நீங்கள் சர்வைவல்ங்கிறது ஃப்யூச்சர் பயங்கர சவாலாக இருக்குது, பார்த்துருங்க. Any more questions?
Toilet படத்துல செழியன் சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
நான் டூலெட் படத்தில் மட்டும் ஒர்க் பண்ணல, அவர்கிட்ட 10 வருஷமாக நான் அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருந்தேன். நான் கல்லூரி, ரெட்டச்சுழி, தென்மேற்கு பருவக்காற்று, பரதேசி வரைக்கும் நான் கூட இருந்தேன் நான். ஸோ நான் அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கும்போதே எனக்கு அவர் தெரியும். பெஸ்ட்டு. இப்போ நீங்களே இப்போ அடுத்து நீங்கள் முடிச்சுட்டு வெளியே போகிறீங்க, உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னா, எப்படி நீங்கள் ஒரு விஸ்காம் முடிச்சு சர்டிஃபிகேட் இருக்கும், ஓகேங்களா? உங்களோட பாஸ், அதாவது பாஸை யார் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதான் உங்கள் ஃப்யூச்சர். உங்கள் பாஸ் வந்து உங்களை எதுவுமே பண்ணலை, உங்களை பேம்பர் பண்ணுறாரு, உங்களை திட்டலை, நல்ல சம்பளம் கொடுக்குறாரு, உங்களை கோச்சிக்கவே இல்லை, உங்களை கற்றும் கொடுக்கலன்னா உங்கள் ஃப்யூச்சர் என்ன ஆகும்?
அதே பாஸ் ஒரு ஃப்யூச்சர் விஷனோடு இருக்கிறாரு, உங்களை ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாரு, உங்களை கோவப்படுறாரு, நீங்கள் சொல்கிற தவறை, நீங்கள் செய்கிற தவறை சுட்டி காட்டுறாரு, அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு பாஸ் கிடைச்சாருன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். என் லைஃப் நல்லா இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் செழியன் சாருங்கிற என்னுடைய டீச்சர். ஸோ நீங்கள் நாளைக்கு இடத்துல வேலைக்கு போகிறீங்கன்னா நீங்கள் யார்கிட்ட வேலை பார்க்குறீங்கன்ட்டு நீங்கள் இன்டர்வியூ பண்ணுங்கள், who I'm going to work with you அப்படின்ட்டு. ஸோ அந்த விதத்தில் வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டதுனால தான் நான் இன்றைக்கி வெறும் கேமராமேனு, அவர் என்னை ஹீரோ ஆக்குனார். அப்புறம் நான் அவர் கொடுத்த கான்ஃபிடன்ஸில் தான் நான் டைரக்ஷன் ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கேன். இப்போ அடுத்து நான் டிஸ்ட்ரிபியூஷன் வரைக்கும் இறங்குறதுக்கு பிளான் பண்ணுற காரணம் அவர் சொல்லிக் கொடுத்தாருன்றத அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுப்பாங்க. மிக முக்கியமாக என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் இங்கே வர்றீங்க, நீங்கள் ஏதோ கொரியன்ஸ் படம் பார்த்துருப்பீங்க, வெப் சீரிஸ்லாம் பார்த்துருப்பீங்க, உங்கள் மனசில் நீங்கள் தான் பெரிய புத்திசாலின்னு நினைப்பீங்க. ஆனால் இல்லை, ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு சொல்லி மட்டம் தட்டுவாங்க. Because experience இல்லை. ஏன்னா குழந்தைங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, அப்படி தானே? நீங்கள் முடிச்சுட்டு வர்றது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு குழந்தை மாதிரி தான். ஸோ அந்த கான்ஃபிடென்ஸை உடப்பாங்க. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா இரு, இல்லைன்னா வாய மூடு, இல்லைன்னா வேலையை விட்டு தூக்குவாங்க, அப்படி பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து பொறுப்பை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பாஸ் தான் உங்களுக்கு ஃப்யூச்சரை க்ரியேட் பண்ண போகிறது. அது உங்கள் வீட்டிலேயே அப்பா அம்மா கூட அதை பண்ணுவாங்க. சில பேர் அப்பா அம்மாவே நம்மளை மட்டம் தட்டிட்டு இருப்பாங்க, உனக்கு அவ்வளோ தெரியாது, அறிவு இருக்காதும்பாங்க. ஸோ அதை கிஃப்ட்டு வந்து எனக்கு அவர் கிடைச்சது வந்து என்னுடைய கிஃப்ட்டு தான். Thank you. ஏன் பொண்ணுங்க கேள்வி கேட்க மாட்டேங்குது? முடிச்சுக்கலாமா?
நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், கேமராமேன், அப்புறம் ஆக்டராக பண்ணியிருக்கீங்க. இதில் நீங்கள் ரொம்ப விருப்பப்பட்டு பண்ணது எது?
இல்லை, ஜாபை பொறுத்தளவுக்கு என்னென்னா, நடிக்கிறது வந்து வேலையே கிடையாது. அது வந்து பெரிய ப்ரெஷர் இருக்காது, அது ஜாலியான வேலை. உங்களுக்கு காசு கொடுத்து ஒரு கேரவன்லாம் கொடுத்து உங்களை நடிக்க வைக்கிறாங்க போது அது ஒரு ஒர்க்காக இருக்காது. கேமராவுமே வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் பண்ணுறது தான் இருக்க ரொம்ப கஷ்டமான வேலை. அதான் ரொம்ப சந்தோஷமான வேலை. ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு ஒரு தனியாக ஒரு இடத்துல வந்து நீங்கள் பாட்டுக்கு எழுதலாம், ரீரைட் பண்ணலாம், திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஸோ ஸ்கிரிப்டை பற்றி நீங்கள் அது இன்டென்ஸாக உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஹியூமன் சைக்காலஜிலாம் படிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நீங்கள் தான் ஹீரோக்கும் எழுதணும், ஹீரோயினுக்கும் எழுதணும், வில்லனுக்கும் எழுதணும், வில்லன் இந்த இதில் என்ன டைலாக் யோசிப்பான்னு பார்க்கணும், காமெடியனுக்கும் நீங்கள் தான் எழுதணும். ஸோ ரைட்டிங் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுறது. இன்னொன்று அதை நீங்கள் யாரையும் சார்ந்திருக்க வேண்டாம். ஒரு ஷூட்டிங் போகணும், மழை பெஞ்சாலும் எழுதலாம், வெயில் அடித்தாலும் எழுதலாம், நைட்லேயும் எழுதலாம், பகல்லாம் எழுதலாம், எப்போ வேணாலும் எழுதலாம். ஸோ ரைட்டிங்கை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணி பண்ணலாம். ரொம்ப கஷ்டமானது வந்து டைரக்ஷன் தான். அது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ மைண்டு ப்ரெஷர் வரும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஈவன் இண்டிபெண்டன்ட் மூவியாக இருந்தால் கூட ஒரு 10 பேரோ 100 பேரோ உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் டைரக்டர் ஆகணும்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மிலிட்ரி கமாண்டர் மாதிரி இருக்கணும், இல்லைன்னா ஜென்ரல் மாதிரி இருக்கணும். நீங்கள் சொன்னால் 100 பேர் கேட்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ டைரக்ஷன் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் டைரக்டர் தான் எவ்ரி திங்.
ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் மூவிஸ்லாம் எடுக்கிறாங்க. How to approach the OTT? இப்போ எப்படி இது பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சார், இப்போ என்ன பேசிக்காக வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஓடிடிக்கு வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை தெரியுமா உங்களுக்கு? நிறைய பேருக்கு சொல்லுங்கள், தெரியும். நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள்.
சார், டிமாண்ட்னா மார்க்கெட்ல எத்தனை பேர் எவ்வளோ கேட்குறாங்க, சப்ளை வந்து எவ்வளோ வருது.
டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு 52 வாரம் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் படங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளி சனி ஞாயிறு தான் படம் வரும். அதுதான் கொண்டாட்டமான நம்ம காலம் நமக்கு. ஸோ இந்தியா, அதாவது தமிழ் மீடியான்னு வச்சுக்கோங்க, இந்தியா விட்ருங்க, தமிழ் மீடியாவுக்கு நமக்கு 100 படங்கள் போதும். 100 படங்கள், ஒரு 20 வெப் சீரிஸு, ஒரு 500 ஷார்ட் ஃபிலிம்ஸ்னு வச்சுக்கோங்களேன், இது போதுமானது தான். ஆனால் நமக்கு என்னென்னா டிமாண்டை விட சப்ளை ஓவர்ஃப்ளோ ஆகுது. 200 படங்கள் வருது, ஒரு 50 வெப் சீரிஸ் வருது, மற்ற மொழி படங்கள் டப்பிங் ஆகி வருது. இப்போ கல்கி மாதிரிலாம் ஒரு படம் வரும்போது இதெல்லாம் கால்குலேட் பண்ணாமல் சொல்கிறேன். ஸோ இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளைல என்னென்னா, இன்னொன்று ஸ்டூடெண்ட்ஸ் மூவிஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸுங்கிறத வந்து அவங்க கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராடனரி கண்டென்ட் பண்ணீங்க, உங்கள் கண்டென்ட்டே நல்லா இருந்ததுன்னா கண்டென்ட் தான் ஹீரோ. ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வைக்க முடியாது, பெரிய டெக்னீஷியன்ஸ் வைக்க முடியாது. அப்படிங்கும்போது யூனிக்காக ஒரு கண்டென்ட் இருந்ததுன்னா அதை வந்து அவங்க ஓடிடி கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுக்கு நான் ப்ளஸ்ஸாக சொல்கிறது என்னென்னா, யூடியூப் தான் உங்களோட ஹீரோ. உங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் ஆனால் என்னென்னா கன்சிஸ்டன்சியாக யூடியூப்பில் நீங்கள் கண்டென்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, சோஷியல் மீடியாவில், வெறும் யூடியூப் இல்லை, இன்ஸ்டாகிராம், எஃபி, இது ஷேர் சாட் மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் உருவாகும். இப்போ கூட ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. இந்த நக்கலைட்டிஸில் ஒரு கண்டென்ட் வந்துச்சு, பாய் பெஸ்டின்னு நினைக்கிறேன். அந்த கதை தான் வந்து குருவாயூர் அம்பலத்தில்னு சொல்லிட்டு மலையாள படங்களில் ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த இதை உருவாக்குனது. ஸோ நம்மளோட தமிழ் யூடியூப் சேனலில் இருக்கிற கண்டென்ட்டை எடுத்து மலையாளத்தில் இன்றைக்கி ஒரு 50 crores அளவுக்கு சம்பாதிச்சிட்டாங்க. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஸோ யூடியூப் தான் உங்களுக்கான market.
Thank you, sir. Thank you, sir. Now I invite Anburani ma'am to give a few words with us.
ஆ சரி சொல்லிட்டேன். ஆ ஆ வேறு என்ன சொல்கிறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் வந்து அம்மா ரோல் பண்ணியிருக்கேன் நான். அந்த வாய்ப்பை கொடுத்த சந்தோஷ் சார், santhoshnambirajan சாருக்கும் டைரக்டர் சம்பத் சார் அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கார்த்திக் சார் அவங்க வீட்டில் தான் வந்து நாங்கள்லாம் தங்கியிருந்தோம். நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. நான் என்னை நம்பி ஒரு கேரக்டரை கொடுத்தாங்க, நான் நல்லபடியாக பண்ணியிருக்கேன். இந்த படத்தை வந்து எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள். எங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
Thank you, ma'am. With us, we have our producer, Mr. Karthik Sivan, sir. So he'll also share a few words with us.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக் சிவன். என்னுடைய தயாரிப்பில், இணை தயாரிப்பில் மூணாவது மூவி இது. என்னுடைய முதல் நண்பர் வந்து சம்பத் சார். ஏற்கனவே ஒரு படத்தில் 2-3 கேரக்டர் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா வந்து இந்த உழைப்பாளர் தினம் பற்றி என்கிட்ட சொன்னார். அப்போ வந்துட்டு என் ஊர் நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் தான் அது. எப்படின்னா, ஃபாரின் போயிட்டாங்கன்னா அங்கே கூடிய அவங்க கல்யாணம் பண்ணி ஊருக்கு போயிட்டாங்கன்னா அவங்க மிஸ்ஸஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு கிராமத்தில் இருக்காங்கன்னா ஒரு சிட்டிக்கு போகிறதுக்கு ஒரு மருந்துக்கோ எல்லாத்துக்குமே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத ஒரு விஷயமா தான் அது பேசுது. அப்புறம் அவர் சிங்கப்பூரில் போயிட்டு அங்கே அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, ஃபேமிலியை மிஸ் பண்ணுறாரு அப்படின்ற விஷயத்தை என்கிட்ட சொன்னார். இதெல்லாம் என் ஊரில் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் இதை பண்ணலான்னு சொல்லிட்டு அது பண்ணோம். சினிமா தயாரிக்கணும், நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, சினிமாவில் இருக்கீங்கிறது பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் சினிமானா பெரிய ஒரு விஷயமா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பயப்படுற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது, பயப்படாமல் இருங்க. சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். நம்மள மாதிரி உள்ள ஆளுங்க தான் எல்லாருமே எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன தேவைன்னா முதல்ல புரிதல் இருக்கணும். ஒரு தொழில் நம்ம சஜஷன் பண்ணுறோம்னா அந்த தொழிலில் அர்ப்பணிப்பு இருக்கணும். அந்த தொழிலை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்க, சரிங்களா? டிசிப்ளின் இருக்கணும். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. இதை பேஸாக வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணாலே மேக்ஸிமம் இல்லை, கண்டிப்பாக அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் சினிமான்னா எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க அத்தனை கோடி வேணும், இத்தனை கோடி வேணும் அப்படின்னு. கண்டிப்பாக வேணும் தான். இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எப்படி நம்ம வந்து வெளியில் வரோம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சின்ன ஒரு கான்செப்ட், ஒரு நம்மளால் என்ன பண்ண முடியும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லைன்னா உங்கள் எப்படி நீங்கள் அமௌண்ட் ரெடி பண்ண முடியுங்கிறதையோ நீங்கள் உங்களுக்கு தெரியும் மனசு. அப்படி தான் நான் அதை வந்து என்னுடைய ஃப்ரெண்டு மூலியமாக கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு மூவி ரெடி பண்ணோம். என்னுடைய ஊரில் தான் ஃபஸ்ட்டு மூவி நான் பண்ணேன். நான் எனக்கு தெரியும் இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ஊரில் இப்படி பண்ண முடியும் அப்படின்னுட்டு. அதேமாதிரி ஒரு கதையாகவும் தேர்ந்தெடுத்து முதல் மூவி பண்ணோம். ரெண்டாவது ஒரு மூவி சேட்டைக்காரங்கன்னு ஒன்று பண்ணோம். அடுத்து மூணாவது உழைப்பாளர் பண்ணியிருக்கிறோம். அதனால் பயப்படாமல் இருங்க, கண்டிப்பாக முடியும். ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள்லாம் ஒரு இப்போவே தெரியும் உங்களுக்கு பழகும்போது யார் நமக்கு வந்து ஒரு டெக்னீஷியனாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படிலாம் இருக்கும்போது இதெல்லாமே நீங்கள் ஒரு கோஆர்டினேட் பண்ணி முயற்சி பண்ணி ஆரம்பிங்க. கண்டிப்பாக ஒரு படத்தை நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? Okay, thank you.
Thank you, sir. We hope every one of you enjoyed this screening and this interactive session. And with this, we'll be winding up. We have asked the students to just stay for a few minutes until the chief guest leaves, and volunteers, please guide the chief guest to the photography room. Thank you.
நான் வர வர வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். டேய் இந்தாடா.